செயற்கை முறை கருத்தரிப்புங்கிறது இப்போ கால்நடை வச்சுருக்கிறவங்க, அதாவது பசுமாடு வளர்க்குறவங்க வந்து பரவலாக செய்கிற பெரிய பழக்கம் இதுதான். இதில் என்னன்னா நீங்கள் முதலாவது தெரிஞ்சிக்க வேண்டியது செயற்கை கருத்தரிப்பு முறைனா என்ன? ஆண் இன உறுப்பில் இருந்து உயிருள்ள விந்துகளை எடுத்து பெண் இன உறுப்புக்குள்ளே சரியான நேரத்தில் நல்லபடியாக செலுத்துகிறது தான் இந்த செயற்கை கருத்தரிப்பு முறைங்கிறது. செயற்கை கருத்தரிப்பு முறையினால் நம்ம காளைகளை தேடி போக வேண்டியதில்லை. இப்போ நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் உங்கள் வீட்டில் ஜெர்சி மாடு இருக்குது, நீங்கள் வந்து அதுக்கு வேறு ஏதாவது ஒரு சினை ஊசி போடணும்னு சொன்னால் அதுக்காக நம்ம வந்து காளையை தேடி நம்மளால் தெரிய முடியாது. இப்போ ஒரு ஆஸ்பத்திரிக்கு போனீங்கன்னா அங்கே போய் நம்ம கேட்கலாம், உங்ககிட்ட இந்த மாதிரி ஊசி இருக்குதா, இல்லை சிந்து மாடு ஊசி இருக்குதா, அல்லது வந்து வேறு ஏதாவது நல்ல மாடுகள் ஊசி இருக்குதான்னு கேட்டு நீங்கள் அதுக்குண்டான ஊசிகளை கேட்டு தெரிஞ்சு போட்டுக்கலாம். இப்போ அந்த வசதியெல்லாம் இருக்குது ஒன்று. ரெண்டாவது, இந்த மாட்டில் இருக்கிற விந்தை நாம் வந்து விஞ்ஞான முறைப்படி பரிசோதனை கூடத்தில் வந்து அதை தரமான விந்துகளெல்லாம் சேகரித்து அதை பக்குவம் பண்ணி அதை வந்து லிக்விட் நைட்ரஜன் டேங்க்குன்னு சொல்லுவாங்க. குளிர் இதில் வைக்கிறதுக்கு பாதுகாப்பான அது ஒரு குடுவை. அந்த லிக்விட் நைட்ரஜன் டேங்கை தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. அது அதில் பார்த்தீங்கன்னா அதிலேருந்து ஒரு ஆவி மாதிரி வருது இல்லை, அந்த அதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். அதான் லிக்விட் நைட்ரஜன் டேங்க். அந்த டேங்க்கினுடைய டெம்பரேச்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா -192 டிகிரி இருக்கும். ஸோ அந்த நிலையில் வந்து அந்த சோதனை கூடத்தில் வந்து தயாரித்து அதை வந்து நம்ம பார்க்குறோம், அந்த பென்சில் ஸ்ட்ரா மாதிரி இருக்கிறதுல வச்சு அதை வந்து சோதனை கூடத்திலிருந்து அந்த லிக்விட் நைட்ரஜன் டேங்க்குள்ளே வச்சிட்டாங்கன்னா வருஷ கணக்காக அது உயிரோடு இருக்கும். எது? அந்த விந்துகள். அது விந்து அழியறதில்லை. இப்போது நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். நேராக காளையை வந்து ஒரு பசுமாட்டு மேலே ஏற விட்டாங்கன்னா அது வந்து விந்து அத்தனையும் வேஸ்ட்டாக போகும். ஒரே ஒரு விந்து தான் உயிரணுக்கள் அந்த உயிரோடு சேர்ந்து கருத்தரிக்கும். ஆனால் நல்ல தரமான கன்றுகளை கொடுக்கக்கூடிய விந்துகளை வந்து சேகரித்து அதை வந்து இந்த மாதிரி நாம் உபயோகப்படுத்தினா அநேகம் பசுமாட்டுகளை வந்து சினைப்படுத்தலாம். அது வந்து கன்றுகளை உருவாக்கும், நல்ல பால் கொடுக்கும். அப்போ வாழ்க்கை தரமும் நமக்கு உயர்றதுக்கு ரொம்ப வழிதரமான இருக்குது.